உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் தேவனே நியாயாதிபதி.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. நாகூம் ஒன்று ரெண்டில் வாசிக்கிறோம், கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர். சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதினைந்தில் வாசிக்கிறோம், நியாயம் நீதியினிடமாய் திரும்பும், செம்மையான இருதயத்தார் யாவரும் அதை பின்பற்றுவார்கள். சங்கீதம் ஏழு எட்டில் வாசிக்கிறோம், கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். சங்கீதம் நூற்றி நாற்பது பனிரெண்டு பதிமூன்றில் வாசிக்கிறோம், சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். சங்கீதம் ஐம்பது ஆறில் வாசிக்கிறோம், வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி. சங்கீதம் ஒன்பது நாலில் வாசிக்கிறோம், நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஏழில் வாசிக்கிறோம், தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். நியாயாதிபதிகள் பதினொன்று இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம், நான் உமக்கு விரோதமாக குற்றம் செய்யவில்லை, நீர் எனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறதுனால் நீர்தான் எனக்கு அநியாயம் செய்கிறீர். நியாயாதிபதியாகிய கர்த்தர் இன்று இஸ்ரவேல் புத்திரருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் நடு நின்று நியாயம் தீர்க்க கடவர். ஏலி தீர்க்கதரிசி தன் ஒப்னி பினெகாஸ் என்னும் இரண்டு குமாரர் பாவம் செய்த போது இவ்வாறாக கூறுகிறார். அதை ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். என் குமாரரே, வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாய் இருக்கிறீர்களே. மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானாகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான். அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள். அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமாயிருந்தார். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். எரேமியா பதினொன்று இருபதில் வாசிக்கிறோம், சேனைகளின் கர்த்தாவே, உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன். ரெண்டு தீமோத்தேயு நாலு எட்டில் வாசிக்கிறோம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். ஆம், உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதியாகிய Jesus Christ வை ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தரின் நாளிலே நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வோம்.